அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வந்து வருகிற பதினாலு நாலு, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் பதினாலு அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே பதினஞ்சு வரைக்கும். அதாவது ஏப்ரல் பதினாறு முதல் பதினாலு முதல் ஃபோர்டீன், ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் ஏ மே பதினஞ்சு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லி சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் பன்னிரெண்டு ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அவன் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்ச உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்தீங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் எத்தனை சதவீத இன்பங்கள் அண்டு துன்பங்களை கொடுக்க போகிறார், ஏன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் பத்து சதவீதம், துன்பம் தொண்ணூறு சதவீதம். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அதிக அளவு அந்த செவ்வாய், சூரியன், ராகு, கேது, சுக்கிரன் எல்லோருமே கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குற மாதிரி வருது. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசி வழுக்குது. கெட்டவன் மூணு எட்டு கூடிய அந்த சூ சுக்கிரனும் உச்சமாகிறான். அண்டு பாதகாதிபதியான அந்த புதனும் உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். அண்டு ஆறாம் இடத்ததிபதியான சூரியன் உச்சமாகிறார். ஸோ எட்டாம் இடத்ததிபதி உச்சம், ஆறாம் இடத்ததிபதி உச்சம். ஆக கெட்டவன்லாம் வலுக்கிறதால நீங்கள் கண்டிப்பாக பேச்சிலையும் உங்களுடைய உங்கள் சமநிலை கெடாதவாறு உடம்பை கவனிச்சிக்கிறதுலையும் ரொம்ப அதீத விழிப்புணர்வு தேவை. அதனால தான் தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவ்ன்ட்ட உங்களை அறியாமல் திமிரா பேசுவீங்க. ஏன்னா ஒன்று பத்து கூடைய அந்த உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் இரண்டில் இருக்கிறப்ப அது நன்மைகளை செய்யும், உங்களை அறியாமல் பேச வைக்கும். ஆனால் அந்த ஆறாம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப உங்கள் பேச்சில் பகை, விரோதம், பிரச்சனைகள், மூத்தவர்கள், பெரியவர்கள், அரசியல்வாதிகள், அரசு, அதுங்க அங்கெல்லாம் பகை வர்ற மாதிரி உங்களை அறியாமல் பேச்சு, நடத்தை இது வரும். ஏன்னா லக்னத்தில் ராகு ஏழில் கேது இருக்கிறப்ப சூழலும் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள், நான் இன்ட்ரொடக்ஷனில் சொன்னபடி தீவிரமாக ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏன்னா பத்து சதவீதம் தான் இன்பம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை இல்லைன்னா ஆறாம் இடத்தை வலுக்கிறப்ப பகை, விரோதம், போட்டி, பொறாமைகள், இதில் கஷ்டப்படுறது, உடம்பு பாதிக்கப்படுறது, எதிர்பாராத கண்டங்கள், பிரச்சனைகளை சந்திக்கிறது. ஏன்னா மூணு எட்டு குடைவனும் உச்சமாகறான், பாதகாதிபதியும் உச்சமாகறான். இதெல்லாம் வந்து பெரிய அளவு உங்களுக்கு நெகட்டிவை கொடுக்குது. கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணலன்னா இல்லை, கொஞ்சம் இல்லை, தீவிரமாக மெடிடேட் பண்ணிக்கணும். பேச்சிலையும் அண்ட் மூச்சிலையும் கவனம், உடம்பையும் கவனிச்சிக்கணும். மூச்சுன்னா உடம்பு, உடம்புல கவன கவனம் செலுத்திக்கணும். நல்லபடியாக இருக்கா, அமைதியாக தூங்குறோமா, அதுக்கு ப்ராப்பராக நல்ல சாப்பாடு, நல்ல விதமான மெடிக்கேஷன், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அமைதியாக இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் ஏழரை அந்த பிடியில் வேற இருக்கீங்க, விரயச்சனி நடந்து கொண்டிருக்கு. உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான செவ்வாயும் அங்கே இணைந்திருக்கார் பன்னிரெண்டாம் இடத்துல. தேவையில்லாத பேச்சின் வழியாக விரயம், பேரு கெடுறது, அண்டு புகழ் மரியாதை கெடுறது, இதெல்லாமும் கொடுப்பார். ஒரு பத்து தேதி வரைக்கும் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பூர்வ பாக்கியாதிபதி லக்னத்துக்கு வரார். அதாவது பதினாலு நாலு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு இருபத் இருபத்தி நாலு வரைக்கும் தான் இந்த பன்னிரெண்டில் இருப்பார். இருபத்தி நாலு அன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று லக்னத்துக்கு வந்துடுவார். அது ஓரளவு நன்மைனாலும் கெட்டவெல்லாம் வலுக்கிறாங்க. பாதகாதிபதி நீச்ச பங்கமாயே லக்னத்திலேயே இருக்கார். உங்களை அறியாமல் அது சூழல்கள் சரி இருக்காது. பாதகங்களை வர வச்சுக்குவீங்க. உங்களை அறியாமல் முயற்சிகளும் கூட்டாளிகளும் வலிமை பெறுவார்கள். ரொம்ப கவனமாக இல்லைன்னா சிக்கலுங்க. அதனால தான் இது இந்த இது கொடுக்கறது தயவுசெய்து நீங்கள் பயப்படுறதுக்காக அல்ல. சில பேர் நெகட்டிவான அந்த இது தலைப்போ இந்த சதவீதமோ சொன்னால் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அப்போ எவ்வளோ வீக்காக இருக்கீங்கன்னு பார்த்துக்கங்க. நீங்கள் உங்களை மாற்றிக்கணும். அந்த ஆன்ம சாதனையெல்லாம் பண்ணுறப்ப கடவுள் பார்த்துக்குவார். ஜோதிடம் வழியாக நெகட்டிவான சூழல் இருக்குது, இப்போ கால சூழல் சரியில்லை, ஃபேவரபுளாக இல்லை அப்படின்னாக்கா அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டு இருக்கணும். அதை தான் கடைபிடிக்கணும் ஒழிய நேரம் நல்லா சரியில்லை அப்படிங்கிறதால சும்மா உட்காரக்கூடாது. அப்போ நீங்கள் உங்கள் மேலேயும் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் சும்மா உட்காருவாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தன்னையே வெறுப்பார்கள், வீக்காயிடுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. உங்கள் தன்னம்பிக்கையும் முக்கியம் முக்கியம் கடவுள் நம்பிக்கையும் முக்கியம். அதனால தான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியில் மெயினாக உங்களுக்கு எச்சரிக்கை அறிவுறுத்தல்கள் கொடுக்குற மாதிரி தான் என்னுடைய வீடியோஸ் இருக்கும். ஏன்னா ஜோதிடமே அதுக்காக தான். ஜோதி அப்படின்னா ஒளி, ஒளியின் வழியாக அந்த ஒளி ஒளி கிடைச்சாதான் வழி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். அதற்காக இப்போ நேரம் சரியில்லைன்னா கடவுள் மேலே நம்பிக்கை என்ன வைக்கிற ஆளுங்களுக்கு இந்த மாதிரி சூழல் கொடுக்குறப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை, ஒரு விழிப்புணர்வை கொடுக்க போகிறார், ஒரு எச்சரிக்கையாக கடப்போம் அப்படிங்கிற மாதிரி வரும். கெட்டவர்கள் தான் பயப்படுவார்கள், நல்லவர்கள் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா நம்ம முடிஞ்சால் உதவி செஞ்சுருக்கோம், யாரையும் கெடுக்கலை அப்படிங்கிற தன்மை இருக்கும். அந்த ஒரு உணர்வோடு நீங்கள் செயல்படணும். பொதுவில் நீங்கள், நான் உங்களை மட்டும் சொல்லலை, Astro Mind therapy அன்புள்ளங்களை நெகட்டிவை பார்த்து பயப்படக்கூடாது. அப்போ தான் தீவிரமாக ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுறப்ப நல்ல பெரிய துன்பங்கள் வராதபடி நல்ல அனுபவங்களை பெறுற மாதிரி ஒரு சூழல் அமையும். மற்ற ஜோதிடர்கள் மாதிரி நான் சொல்ல மாட்டேன்னு பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். மோட்டிவேஷன் மாதிரி பாசிட்டிவாக சொல்கிறது பல பேர் அப்படி தான் வராங்க. அவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியாது, ஏதோ வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஆடு மாடுகள் விலங்குகள் போல். பெருசாக சாதிக்கணுங்கிறவங்க தன்னை உணரும் பொழுது தான் சாதிக்க முடியும். அதற்கு தான் இந்த Astro Mind therapy மெயினாக ஜோதிடத்தை who am I through astrology, ஜோதிடம் வழி நான் யார் அப்படிங்கிறத மைய கருவாக வச்சுட்டு தான் நான் வேலை பார்க்குறேன். நீங்கள் அறிவாளிகள், மீன லக்னம் மற்றும் மீனராசி அன்புள்ளங்கள், தொண்ணூறு சதவீதம் துன்பங்கள் அப்படிங்கிறதால அப்படியே சோர்ந்து போக வேண்டியதில்லை. இந்த படைத்தவன் தான் இப்படி சோதனைகளை கொடுக்குறான், அது நம்ம சாதனையாளராக மாற்றுவதற்காகத்தான் அப்படிங்கிறத உணர முடியும். எப்போ நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் மனசு சமநிலை வரும், ஈஸியாக எடுத்துக்குவீங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.